மனசாட்சி கொஞ்சமேனும் இருப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவை சில நிமிடங்களாவது பாருங்கள் அப்படிங்கிற கோரிக்கையோடு நான் இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். ஏன்னா மீண்டும் நான் விவசாயிகள் போராட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இது மூன்றாவது நாளாக நான் விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அட போங்க சார், வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக சொல்லுங்கள் சார், வேறு ஏதாவது சினிமா சார்ந்த செய்திகள், வேறு ஏதாவது கொஞ்சம் அப்படி ஏதாவது பேச. சாரிங்க, இது பேசப்பட்டாக வேண்டிய பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. உங்களுக்கு கொஞ்சமேனும் மனசாட்சி இருந்தால் நாம் சாப்பிடுகிற சாப்பாட்டுக்கு கொஞ்சமேனும் மதிப்பு கொடுக்கிறது உண்மை என்றால், அந்த உணவை உற்பத்தி செய்து தருவது நம்முடைய இந்த விவசாயிகள் என்பது உண்மை என்றால், அந்த விவசாயிகளுக்கு நாம் கொஞ்சமாவது மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறது உண்மை என்றால், விவசாயிகள் படக்கூடிய துயரத்தில் நாம் பங்கெடுக்க வேண்டும். நீங்கள் டெல்லிக்கு போய் போராட்டத்தில் கலந்துக்க முடியாது. உங்களை போராட்டத்தில் கலந்துக்கவும் நான் சொல்லலை. குறைந்தபட்சம் விவசாயிகள் சிந்தக்கூடிய அந்த கண்ணீருக்கான காரணங்கள் என்ன? இன்றைக்கி என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஏன் அவங்களை எப்படி ஓட ஓட விரட்டியிருக்காங்க தெரியுமா? கிரிமினல்ஸை விட விவசாயிகளை மோசமாக நடத்தி இருக்கிறது இந்த மோடியினுடைய அரசு, காவல்துறை. இதை செய்தியாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? இதை 10 பேர்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டாமா அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு? அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் இந்த வீடியோவை மனசாட்சி இருந்தால் கொஞ்சமேனும் பாருங்கள், இதை கொண்டு போய் சேருங்க. இந்த நாட்டில் என்ன அநீதி நடக்கிறது என்பதை கொண்டு போய் சேருங்கள். ஏன்னா விவசாயிகள் வீதியில் போராட்டம், இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடியோ அபுதாபியில் கொண்டாட்டம். நல்லா இருக்குல்ல? இப்படிதான் இருக்குது இன்னைக்கு நாடு. இதை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே இந்த தலைப்பில் சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சியே இல்லை. ஏன்னா இது எப்போ தீர்வு காண போகிறாங்கன்னு தெரியலை. பெரும் வலி அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் ஒரு பெரும் கனத்த வலியோடு உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து Tamil Kelvi எல்லோருக்கும் எடுத்துகிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். டெல்லிக்குள்ளே பெரும் போராட்டத்தைக்கு பிறகு நம்ம ஏற்கனவே தொடர்ச்சியாக Tamil Kelvi பார்க்குறவங்களுக்கு தெரியும், எவ்வளவு சாலைகளில் என்னெல்லாம் அடைச்சாங்க, எவ்வளோ தடுப்புகள் போட்டாங்க, எவ்வளோ முள்வேலிகள் அமைத்தார்கள், எல்லையை விட சீனா பாகிஸ்தான் எல்லையை விட எவ்வளோ தூரம் விவசாயிகளை டெல்லிக்குள் நுழைய விடாமல் தடுத்தார்கள். அதையெல்லாம் தாண்டி டெல்லிக்குள் விவசாயிகள் வந்து இன்றைக்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் சில விஷுவல்ஸை நீங்கள் பாருங்கள், ஸ்க்ரீனில் நான் பேசிகிட்டே இருக்கிறேன், உங்களுக்கு விஷுவல்ஸும் வரும், நீங்கள் பாருங்கள். விவசாயிகள் போராடக்கூடிய விவசாயிகள் ஏதோ 1-2 பேர் இல்லை. நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பாருங்கள், நான் அப்புறம் பேசுகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளவு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் டிராக்டர்ஸ் நிற்கிது பாருங்கள், பாருங்கள்.
பார்த்துட்டீங்களா? கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் என்னது டிராக்டர்ஸ், பெரும் கூட்டம், பல லட்சக்கணக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், இது சாதாரண போராட்டம் இல்லை. நம்ம மெரினா புரட்சி எல்லாம் சொன்னோமே, ஜல்லிக்கட்டு போராட்டம் சொன்னோமே, அதை போன்றது ஒரு போராட்டம், அதை விடவும் பெரிய போராட்டம் தலைநகர் டெல்லியில். ஆனால் இது இந்தியா முழுக்க போய் சேர்ந்திருக்கணும். ஊடகங்கள் திட்டமிட்டு, வட இந்திய ஊடகங்கள் இதை பெருமளவில் பேசுபொருள் ஆக்கவில்லை. அவர்களை நான் குறை சொல்லலை, அவங்கள செய்தி போடாதேன்னு ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. 3 நாளாக நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் கூட இதை இன்னைக்கு இப்போ நான் பேசுகிறேன். இது இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது மணி இன்னைக்கு புதன்கிழமை மணி 4:11 நான் இதை ரெக்கார்ட் பண்ணும்போது இன்றைக்கு 7 மணிலேருந்து ஊடகங்கள் விவாதத்தை தொடங்குவார்கள். ஏதேனும் தமிழ் ஊடகங்கள் இதை விவாதத்திற்கு எடுத்துக்கிறதான்னு பார்ப்போம். சத்தியம் தொலைக்காட்சி மட்டும் 2 தினங்களுக்கு முன்பு இதை விவாதித்தார்கள், மீண்டும் விவாதித்தார்கள். மற்ற தொலைக்காட்சிகள் இதை விவாதிக்கல. இன்றைக்கு மற்ற ஊடகங்கள் இதை விவாதிப்பார்களா அப்படின்னு நான் கேட்குறேன். தமிழ்நாட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுமில்ல. தேசிய ஊடகங்களும் அப்படித்தான் செய்கிறாங்க. அப்போ இது போய் சேரவே இல்லை. என்ன அநியாயம், இவ்வளவு பெரிய போராட்டம். இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்கள், அதாவது கண்ணீர் புகை உண்டு. அவங்கள வந்து இந்த பயங்கர வஜ்ரா வாகனம்னு சொல்லுவோம், ஃபோர்ஸாக தண்ணீர் அடிக்குங்க. அந்த தண்ணி அடிச்சுன்னா ஒட்டமெல்லாம் பிஞ்சிரும். அந்த தண்ணீர் அடித்து அவர்களை கலைக்கிறார்கள். ஒரு பக்கம் MS Swaminathan, வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தது இந்த அரசு. இன்னைக்கு அவங்க மகள் யாரு, MS சுவாமிநாதனுடைய மகள் இன்னைக்கு வந்து சொல்லிட்டாங்க, எப்பா போதும்பா, அவங்க யார், விவசாயிகள் தானே, இந்த நாட்டினுடைய என்ன விவசாயிகளா இல்லை இந்த நாட்டினுடைய இவங்கள கிரிமினல்ஸ் மாதிரி நீங்கள் வந்து அவங்கள பிஹேவ் பண்ணுறீங்க, அவங்க விவசாயிகள் தானே என்று இன்றைக்கு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள், அன்னதாதாக்கள் அவர்கள் என்று மரியாதைக்குரிய மதுரா சுவாமிநாதன், MS சுவாமிநாதனுடைய மகள். நீங்கள் MS சுவாமிநாதனை கௌரவிக்கிறதுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தா போதாது, அந்த விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் ஆனால் என்ன செய்றீங்க? தண்ணியை விட்டு அடிக்கிறீங்க, கண்ணீர் போய் கொண்ட விட்டு அடிக்கிறீங்க விவசாயிகளை. நீங்கள் இதே போராட்டங்க நீங்கள் உங்களுக்கு ஜேஎன்யூவில் நடந்துச்சு தெரியும் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு. பாஜகக்காரங்க உள்ளே பூந்து அடித்தாங்கன்னா காவல்துறை எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கும், டெல்லி காவல்துறை. நீங்கள் பாஜக போராட்டம் நடந்துச்சு, அந்த அந்த விஷயம் நீங்கள் இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள். பாஜக போராட்டம் நடந்துச்சு, அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் விட்டாச்சு, அவன் பேரிகார்டெல்லாம் தள்ளிட்டு போகிறான், காவல்துறை அமைதியாக இருக்கும். ஆனால் விவசாயிகள் போராட்டம் என்றால் காவல்துறை அடக்கி ஒடுக்கும். என்ன அராஜகம், என்ன அநியாயம் இங்கே இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. சொந்த நாட்டு விவசாயிகள் வீதியில் போராட்டம். மோடி அவர்களே, உங்களுக்கு என்ன அபுதாபியில் கொண்டாட்டம் என்று நான் கேட்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும்? இந்த நாட்டு பிரஜைகள், இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இந்த நாட்டினுடைய விவசாயிகள் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். நீங்கள் போய் நிற்கணுமே, என்ன சார் ஆச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்குலாம், என்ன பிரச்சனை சொல்லுங்கள், பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
அரசால் இதை செய்ய முடியும், நீங்கள் கொஞ்சம் இறங்கி வாங்க, அரசு கொஞ்சம் இறங்கி வரட்டும், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட், ஒரு பேச்சுவார்த்தை, இதுதானே ஜனநாயகம். நீங்கள் பேச்சுவார்த்தைக்கே தயாராக இல்லையே. நீங்கள் எவனும் எக்கேடும் கெட்டுப்போங்க. இந்த நாட்டில் மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினார்கள், கேட்பதற்கு நாதி இல்லை. விவசாயிகள் போராடுகிறார்கள், கேட்பதற்கு நாதி இல்லை. தமிழர்கள் போராடுகிறார்கள், கேட்பதற்கு நாதி இல்லை. இந்த நாட்டில் எவன் போராட்டத்தையும் யாரும் மதிக்கிறதில்ல. போராடியா போயா, ஓரமாக உட்காந்து கத்திக்கிட்டு போய், யாருக்கு என்ன பிரச்சனை? வெள்ளக்காரன் கூட இப்படி இருந்தது இல்லைங்க, வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நான் வந்து வெளிநாடு வெளிநாடாக போவேன், டூர் போவேன், சுற்றுவேன் அப்படின்னா இப்படி ஒரு பிரதமர் இல்லையா? இப்போ நீங்கள் அபுதாபிக்கு எதுக்கு போயிருக்கிறீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல Tamil Kelvi சொந்தங்களே, 27 ஏக்கர் அப்படின்னா எவ்வளோ பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. 27 ஏக்கர் நிலம், அது ஒரு இஸ்லாமிய நாடு. அந்த இஸ்லாமிய நாடு 27 ஏக்கர் நிலத்தை ஹிந்து கோவில் கட்டுவதற்கு கொடுத்திருக்கிறது இல்லையா? மத நல்லிணக்கம். இவ்வளோ நாள் நீங்கள் என்ன சொன்னீங்க? இங்கே எல்லாரும் என்னடா சொன்னீங்க? கதை விட்டீங்க. அங்கே ஒரு இந்து கோயில் கட்டிவிட முடியுமா? இஸ்லாமிய நாட்டில் முடியுமா? இங்கே நாங்கள் ஹிந்து நாடு ஆவுன்னு சொன்னீங்கல்ல. இது மதச்சார்பற்ற நாடு. ஆனால் நீங்கள் அப்படி தானே சொன்னீங்க. இங்கே யாராவது போய் ஏதாவது கோயிலை ஏதாவது சேதப்படுத்திக்கிறோமா? யாராவது ஏதாவது கோயிலை போய் சேதப்படுத்தி இருக்கிறார்களா மாற்றுச் சமயத்தைச் சேர்ந்தவர்கள்? இல்லை. நீங்கள் அப்படி தானே பேசினீங்க. ஆனால் அங்கே அபுதாபியில் ஹிந்து கோவில் திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நாட்டு அரசு அந்த நாட்டுக்கு வேலை தேடி வந்தவர்களினுடைய உரிமை, வேலை தேடி போனவங்க தாங்க. அங்கே என்ன பைபர்த், அங்கே ஹிந்து யார் இருக்கா? யாரும் கிடையாது. வேலை தேடி இந்தியாவிலிருந்து ஏராளமான ஹிந்துக்கள் இங்கே வேலைக்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வழிபாட்டு உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்று அந்த அரசு 700 கோடி ரூபாய் 27 ஏக்கர் அங்கே கோயில் கட்டியிருக்கு, கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி அதை போய் நீங்கள் திறந்து வைக்க போகிறீங்க. நான் என்ன கேட்குறேன், இங்கே ராமர் கோயிலை திறக்கிறீங்க, இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்கிறீர்கள், அபுதாபியில் போய் கோயில் திறக்கிறீங்க. ஒரு பிரதமருடைய வேலை கோயில் திறக்கிறது மட்டும்தானா? எனக்கு சீரியஸாக புரியல. நீங்கள் இந்த 5 வருஷத்தில் என்ன செஞ்சீங்க நான் சொல்லட்டுமா மோடி அவர்களே? கொஞ்சம் கோயில் திறந்துருக்கிறீங்க, நிறைய கோயிலுக்கு சுற்றி பார்த்துருக்கீங்க, நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, கோயில் கோயிலாக போயிருக்கிறீங்க, கோயில்களை சுற்றி பார்த்துருக்கீங்க, கோயில் கோயிலாக போயிருக்கிறீங்க. அப்புறம் வந்து கடற்கரையில் காற்று வாங்கியிருக்கிறீங்க. கடற்கரையில் காலையில் உங்களுக்காகவே கொஞ்சம் குப்பைகளை அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. சுற்றி ஒரு 20-30 ஃபோட்டோகிராஃபர்ஸ் நிற்கும் போது அந்த குப்பைகளை சுத்தம் செய்வீங்க. இதுவா ஒரு பிரதமருடைய வேலை? எங்கேயாவது லோக்கல் ட்ரெயின் ஒன்று இங்கேருந்து பீச் ஸ்டேஷன்லேருந்து, சென்னையில் பீச் ஸ்டேஷன்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு ட்ரெயின் புதுசாக போகிறதுனா கூட அதையும் வந்து நான் தான் கொடியசைத்து போய் தொடங்கி வைப்பேன்னு கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் ரயில்வே நட்டத்தில் போகுது, அதை பற்றி கவலை இல்லை. நாடே வந்து பெரும் பொருளாதார சிக்கலில் இருக்குது, அதை பற்றி கவலை இல்லை. நாட்டினுடைய கடன் சுமை அதிகரித்திருக்கிறது, அதை பற்றி இந்த பிரதமர் பேச மறுப்பார்.
நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் புகுந்து வண்ண புகை குண்டு வீசினார்கள். அதை பற்றி ஏன் என்று இந்த நாடாளுமன்றத்தில் கூட இந்த பிரதமர் பேச தயாராக இல்லையே. நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க. நீங்கள் இப்படிலாம் ஒரு பிரதமரை பார்த்துருக்கீங்களா? அதுக்கு முன்பு எந்த கேள்விக்காவது நாடாளுமன்றத்தில் பதிலளித்திருக்கிறாரா? மணிப்பூர் பற்றி எரிந்தது பேச மாட்டேன். இப்போ உத்தரகாண்ட் பற்றி எரிகிறது பேச மாட்டேன். விவசாயிகள் போராட்டம் பேச மாட்டேன். நான் கோயில் கோயிலாக போவேன். அப்போ நான் பார்க்குற சாமானிய அப்பாவி ஹிந்து சகோதரர்கள் ஹிந்து என்ற காரணத்தினால் ஒருவேளை மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள் என்று சொன்னால் இது மட்டும் போதுமா? இப்படி ஒரு பிரதமர் போதுமா உங்களுக்கு? இதுதான் பிரதமருக்கான திறமையா? கோயில் இப்போ நான் உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் அப்பாவோ அல்லது நீங்கள் வயதில் பெரியவர் என்றால் உங்கள் மகனோ படித்து முடிச்சிட்டாருங்க, உங்கள் பையன் இன்ஜினியரிங்கோ ஏதோ முடிச்சிருக்கிறாரு, எந்த வேலைக்கும் போக மாட்டேன், நான் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருப்பேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், அவனுக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல அதை செய்ய மாட்டேன், இப்படி கோயில் கோயிலாக போயிட்டுருக்கான். அருமை, நல்லா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவார் அப்படி சொல்லி நீங்கள் ஆதரிப்பீங்களா? மனசாட்சியோடு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து பார்க்குற தாய்மார்களை கேட்குற சகோதரிகள், உங்கள் கணவர் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, அப்படியே சுற்றிட்டு இருக்கார் கோயில் கோயிலாக. சா, இப்படி தாங்க வேணும், எல்லா கோயிலுக்கும் போயிடுவார். ஆமாம், இப்படி சொல்லுவீங்களா நீங்கள்? அப்போ நம்ம வீட்டிலேயே நம்முடைய சகோதரனோ நம்முடைய மகனோ நம்முடைய தந்தையோ இப்படி கோவிலுக்கு செல்வதை மட்டும் வேலையாக வைத்துக்கொண்டு எந்த வேலையும் செய்யாமல், நான் திருப்பி சொல்கிறேன், ரொம்ப கவனமாக வார்த்தைகளை கையாளுறேன், கோயிலுக்கு போகாதீங்கன்னு நான் சொல்லலை, ரைட்? கோவிலுக்கு போவது மட்டுமே வேலை, மற்ற எந்த கடமையும் செய்யாத ஒருவர், குடும்பத்திற்குன்னு செய்ய வேண்டிய எந்த கடமையும் ஒரு தகப்பன் செய்ய மாட்டான் அப்படின்னா நம்ம கேட்போமா இல்லையா? விட்டு வைப்போமா அந்த தகப்பனை? அதே தானே இங்கேயும். அப்போ ஒரு பிரதமராக நீங்கள் செய்ய வேண்டிய எதையும் செய்யவில்லை. உள்நாட்டில் ஏற்பட்ட எந்த குழப்பத்துக்கும் நீங்கள் தீர்வு காணலை. இன்றைக்கி விவசாயிகள் இவ்வளோ பேர் திரண்டு நிற்கிறான். பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நீங்கள் பேசலை, மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசலை, வாய் திறக்கலை. பில்கிஸ் பானு வழக்கில் உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டிய பிறகும் நீங்கள் அது குறித்து பேச மறுக்கிறீர்கள். சீன ஊடுருவலை பற்றி பேச மறுக்கிறீர்கள். இந்திய பொருளாதாரம் சரிவில் செல்கிறது, அதை பற்றி பேச மறுக்கிறீர்கள். பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்னோக்கி செல்கிறது, அதை பற்றி பேச மறுக்கிறீர்கள். எதையுமே நீங்கள் பேசலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோயில் கோயிலாக போவீங்க. அதை ஒன்று சொல்லி இங்கே ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லை? என்ன லாஜிக் இது? நீங்கள் நான் ஒன்று பாருங்கள். இப்போ குஜராத்தில் இவ்வளவு நூற்றாண்டுகளாக, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலமாக பாஜக தாங்க ஆச்சு. கால் நூற்றாண்டு காலமாக பாஜக ஆச்சு. இவங்க வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாங்கல்ல, இவங்க நாட்டில் வளர்ச்சி, இவர்களுடைய ஆட்சி காலத்தில் வளர்ச்சி இருக்காது என்பதற்கான சான்றை நான் தருகிறேன். 2023 வரைக்கும், போன வருஷம், இப்போ இந்த ஒரு மாதம் தான் ஆயிருக்கு, 2 மாதம் தான் ஆயிருக்கு இந்த வருஷம் பிறந்து, 2023 நிலவரப்படி 1606 பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் குஜராத்தில்.
ஒரு ஆசிரியர் தான், வாத்தியார் தான். ஒன்று என்ன சொல்ற, பெண் ஆசிரியர் அல்லது ஆண் ஆசிரியர் யாரோ ஒருவர், ஒரே ஒருத்தர் தான். பெரும்பாலும் ஆண் ஆசிரியர்கள் தான், பெண்கள் அங்கே கம்மி. 1606 பள்ளிகளில் ஒரே ஒரு வாத்தியார்னா நீங்கள் என்ன வளர்ச்சி அடைஞ்சிச்சு? குஜராத் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு அதை நம்பி இங்கே ஒரு 10 பேர் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? மோடி குஜராத் கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிறைய எத்தனை லட்சம் கோடி டெபாசிட் வச்சுட்டார் அப்படின்னு ஒருத்தர் பேசினார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாம், அதெல்லாம் நம்புற மாதிரியே பேசுவாங்க. நான் ஆட்சிக்கு வந்து அது மாதிரி பண்ணுவேன்னு வேறு இங்கே பேசுனாங்க. இங்கே என்ன லட்சணத்தில் இருக்குது? 1606 பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியர். ஆனால் தமிழ்நாடு முதல் பழங்குடியின பெண் நீதிபதியாக இன்றைக்கு தேர்வாகி இருக்கிறார், தேர்ச்சி பெற்றிருக்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது. வறுமையில் நம்ம 5 விழுக்காட்டுக்கு கீழே இருக்கோம். குஜராத்லாம் இரட்டை இலக்கத்தில் இருக்கிறது இல்லையா? 10 விழுக்காட்டுக்கு மேலே. இப்போ உத்தரப்பிரதேசம் இன்னும் ஜாஸ்தி, அதிகம், உச்சபட்சம். அப்போ போலியான ஒன்றை சொல்லி, ஆனால் நீங்கள் வந்து இதை பற்றி எதையுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு இந்த விவசாயிகளுக்கு யார் பதில் சொல்கிறது? அதை மட்டும் சொல்லுங்கள். இந்த விவசாயிகள் வேறு என்ன செஞ்சாங்க? இப்போ பார்க்குற உங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு சம்மந்தமே இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்களேன். விவசாயிகள் எதுக்காக போராடுறான்? நாளைக்கு எல்லா விவசாயிகளும் வேணாம்ப்பா கொடுப்பா, என்னத்துக்கு போட்டுக்கிட்டு நான் போய் எனக்கு என்ன தலையெழுத்தா போய் சண்டை போட்டு நான் மட்டும் டெல்லியில் நின்று போராடி சண்டை போட்டு துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி கண்ணீர் புகை குண்டுகளுக்கு வந்து காயப்பட்டு எதுக்கு விட்டுட்டு வேறு வேலையை பார்ப்போம். எல்லா விவசாயிகளும் ஏற்கலப்பையை கீழே வச்சிட்டான். வீட்டில் உட்காந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கோம்ல, என்ன ஆவீங்க? என்ன ஆகும் நாடு? இன்க்ளூடிங் மோடி இல்லையா? அதானியும் அம்பானியும் ஒருவேளை வெளிநாடுகளிலிருந்து உயர்தர அரிசிகளை எல்லாம் என்ன செய்யலாம்? அவர் மோடியுடைய சாப்பாடு ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காளான் சாப்பிட்டுக்கிறாருன்னு செய்தி பார்த்தேன் சமூக வலைதளங்களில். அந்த காளான் வந்து அவ்வளோ காஸ்ட்லியான காளான், அதான் சாப்பிட்றாருலாம் சொல்கிறாங்க. இருக்கட்டும், சந்தோஷம். ஆனால் இங்கே சாமானிய மக்களுக்கு அரிசியே இல்லையே. அப்போ ஏற்கனவே விவசாயி இவ்வளோ அல்லல் பட்டு கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் மேலும் அவனை அல்லல் படுத்துகிறீர்கள், துயரப்படுத்துகிறீர்கள். ஐயோ ஏன் என்று கேட்க வருபவனை நீங்கள் வந்து வரவிடாமல் பெரிய இதெல்லாம் போட்டு தடுப்பீங்க. அதையும் தாண்டி வந்தால் அவனை அடிப்பீங்க, கண்ணீர் புகை கொண்ட வீசுவீங்கன்னு சொன்னால் வெறுப்பு வெறுப்பின்றி யோசிங்கள் மக்களே. எனக்கு நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு இதில் தனிப்பட்ட வாய்க்காரப்பு சண்டையா பாஜகவோட இல்லை. இந்த நாட்டின் விவசாய குடிகள், விவசாய பெருமக்கள் பாதிக்கப்படுகிறார்களே அப்படிங்கிற அச்ச உணர்வில், அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது ஆற்றாமையில், கோபத்தில், ஐயோ என் சகோதரன் விவசாயி இப்படி பாதிக்கப்படுறானேன்ட்டு நான் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த உணர்வு உங்களுக்கும் இருக்கும் என்று சொன்னால் இந்த போராட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் பங்கெடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஆதரவாக 2 வார்த்தை பேசுங்க. டீ குடிக்க போகிறீங்களா? டீ கடையில் 2 வார்த்தை பேசுங்க. விவசாயிகள் போராட்டம் செய்கிறார்கள் தெரியுமா? 4 பேருக்கு கேளுங்க, சொல்லுங்க, இந்த செய்தியை கொண்டு போங்க.
விவசாயிகளுக்கு ஆதரவாக நீங்கள் ஒருவேளை சமூக வலைதளங்களில் எழுதக்கூடியவரா, ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்கிறவங்களா, விவசாயிகள் போராட்டத்தை பற்றி அதில் எழுதுங்க. இன்னும் கொஞ்சம் நான் எழுதி தரேன். விவசாயிகளை தீவிரவாதிகள்னு சொன்னாலும் சொல்லுவாங்க பாருங்கள், ஆரம்பிப்பாங்க இன்னும் கொஞ்ச நாளில் பாஜக ஆரம்பிச்சிடும். இப்போவே அங்கங்கே ஆரம்பிச்சிட்டாங்க, அஃபிஷியலாகவே செய்வாங்க அதை. உரிமைக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு யார் தான்? தீவிரவாதிகள், தேச விரோதிகள். ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுகிறார்களா? அவர்கள் தேச விரோதிகள். கூடங்குளம் அணு உலையை எதிர்த்து போராடுகிறார்களா? தேச விரோதிகள். கதிராமங்கலம் தேச விரோதிகள். நெடுவாசல் எல்லாம் எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அவன்லாம் தேச விரோதி. விவசாயிகள் தேச விரோதிகள். அப்போ அப்படி இல்லை, அவர்கள் நம் விவசாயிகள் நமக்காக போராடுகிறார்கள். அவர்களினுடைய இந்த போராட்டத்தில் நாமும் பங்கெடுக்க வேண்டும். எப்படி பங்கெடுப்பது? இந்த மாதிரியான வீடியோஸ், விவசாயிகள் சார்ந்த போராட்டங்கள் தொடர்பான காணொளிகள், நான் திருப்பி சொல்கிறேன், என்னை மட்டும் கூட சொல்ல, எல்லாரோடையும் சேர்த்து சொல்கிறேன், அதை எல்லோருக்கும் கொண்டு போய் சேருங்க, அந்த தகவல்களை கொண்டு போய் சேருங்க, எல்லோரிடமும் இந்த செய்தியை பகிருங்கள். இதுதான் நாம் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்வதற்கான வழிமுறை என்று சொல்லி, விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும், அதுவரை Tamil Kelvi அவர்களோடு துணை நிற்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெரும் போராட்டத்தில் நாங்களும் களத்தில் நிற்கிறோம் என்று உங்களிடம் அன்போடு உரிமையோடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.